தோழர்களே, நாளை ஜனவரி 25 இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் உயிர் நீத்த ஈகியர்களுக்கு வீரவணக்கம் செலுத்தும் நாள். ஜனவரி 25 இதனுடைய முக்கியத்துவம் என்ன, எதற்காக அந்த நாளை தேர்ந்தெடுத்தோம் என்று தோழர்கள் நினைக்கலாம். சில மூத்த தோழர்களுக்கு இந்த வரலாறு கூட தெரியும். 1965 ஜனவரி 25 காலகட்டத்தில் சென்னை மாநில கல்லூரியில் மாணவனாகவும் திராவிட மாணவர் முன்னேற்றக் கழகத்தினுடைய அமைப்பில் உறுப்பினராகவும் செயல்பட்ட என்னுடைய அனுபவங்களையும், அன்று பல்லாயிரக்கணக்கில் மாணவர்கள் தமிழ்நாடு முழுமையும் திரண்டு வீதியில் வந்து தமிழுக்காக உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற முழக்கத்தோடு பேரணியாக, ஊர்வலமாக, பட்டினி போராட்டமாக அலையலையாக வந்தது ஏன், எப்படி என்ற கேள்விகளெல்லாம் நமக்குள் எழலாம். 1964 ஜனவரி 25ஆம் நாள் கீழப்பழவூர் சின்னச்சாமி தீக்குளித்து இறந்தார். அந்த நாளைத்தான் போராட்ட நாளாக மாணவர் கூட்டமைப்பு கையில் எடுத்தது. அன்று போராட்டத்தை தொடங்குவோம் என்று 1965இல் தொடங்கினார்கள். 1965இல் நடந்த இந்த போராட்டம் அண்மையில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போராட்டத்தை போல் அதைவிடவும் வீச்சு மிக்கதாக மாணவர்கள் பெருமெண்ணிக்கையில் பள்ளி மாணவர்கள் தொடங்கி கல்லூரி மாணவர்கள் வரை அவர்களுக்கு ஆதரவாக பொதுமக்கள் எல்லாம் களத்தில் இறங்கினார்களே, எப்படி இது நடந்தது? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 17வது பிரிவில் சில உள்ளடக்கம் கொண்டு வரப்பட்டது. இந்தியினுடைய ஆதிக்கம் உள்ளே நுழைய ஆரம்பித்தது. இந்தி தேவநாகரி எழுத்து உருவாக்கத்தோடு உள்ள இந்தியானது ஆட்சி மொழியாக்கப்படும். 1950லிருந்து 15 ஆண்டுகள் கழித்து ஜனவரி 26 அன்று அமலாக்கப்படும் என்பதுதான் கொந்தளிப்புக்கான காரணம். 50 தொடங்கி 15 ஆண்டுகளை நீங்கள் கூட்டி பார்த்தால் 1965 வருவது உங்களுக்கு தெரியும். அப்பொழுது எதிர்க்கட்சியாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள் களமாடிய இடமெல்லாம் மாணவர்கள் அணிதிரண்டனர். அவர்கள் படித்த கல்லூரிகளில் பள்ளிகளில் பணியாற்றிய ஆசிரியர்கள் திராவிட இயக்க உணர்வோடு இருந்தார்கள். திராவிட இயக்க உணர்வோடு அந்த இயக்கத்தினுடைய அரசியல் உணர்வோடு இல்லாத ஆசிரியர்களும் இருந்தார்கள். அவர்களுக்கும் தமிழ் உணர்வு இருந்தது. இவர்கள் எல்லோருமே மாணவர்களை அரசியல் படுத்தினார்கள் வகுப்பறைகள் என்பது மறுக்க முடியாத உண்மை. இது ஒரு பக்கம். மாணவர் மன்றங்கள், சங்கங்கள் இயங்கின. கையெழுத்து ஏடுகள் நடத்தப்பட்டன. எல்லாவற்றிலும் தமிழ்நாட்டினுடைய தமிழ் மொழிக்கான, தமிழ்நாட்டிற்கான வரலாறும், தமிழ்நாடு அப்பொழுது திராவிட நாடு என்ற கொள்கையை வைத்து திராவிட முன்னேற்ற கழகம் இயங்கியது. திராவிட நாடு விடுதலை அடைய வேண்டும் என்ற முழக்கத்தோடு அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் பவனி வந்தார்கள். அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடு என்ற முழக்கத்துடன் திராவிட முன்னேற்ற கழகம் புறப்பட்டது, அணிவகுத்தது. இவையெல்லாம் பெரும் தாக்கத்தை இளைஞர்கள் மத்தியில் உருவாக்கின. தமிழ்நாட்டினுடைய உரிமையை காப்பாற்றுவதற்கு 1937இலிருந்து போராடி கொண்டிருக்கின்றோமே, இதுவரை இந்த இந்தி ஆதிக்கத்தை தடுக்க முடியவில்லையே என்ற கோபமும் மாணவர்கள் மத்தியில் இருந்தது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய களப்பணி, அண்ணா, கலைஞர், நெடுஞ்செழியன், ஏவிபி ஆசைத்தம்பி, தென்னரசு என்று அடுக்கிக் கொண்டே போகலாம், மதியழகன், அன்பழகன் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். இவர்கள் எல்லோருமே ஊர் ஊராக சென்று பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்தார்கள். 1965 நெருங்குகிறது என்று 1963லேயே போராட்ட களத்தை தயார்படுத்தினார்கள். 1963 தொடங்கி 24 ஜனவரி 1965 வரை போராட்ட திட்டங்களை வகுப்போம், பல்வேறு போராட்டங்களை எடுப்போம், அரசியல் சட்டத்தின் 17வது பிரிவை தீயிட்டு கொளுத்துவோம் என்றெல்லாம் முடிவுகள் எடுக்கப்பட்டன. திராவிட முன்னேற்றக் கழகம் அப்பொழுது இந்தி எதிர்ப்பு மாநாட்டை பல இடங்களில் நடத்தியது, ஊர் ஊராக நடத்தியது. நான் முன்னர் குறிப்பிட்ட தலைவர்கள் எல்லாம் அதில் பங்கேற்று உரையாற்றியவர்கள். அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். பல இடங்களில் கூட்டங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. 1963 தொடங்கி அதற்கு முன்னாலேயே 1963 அதாவது ஆட்சி மொழி சட்டம் கொண்டு வருவதற்கான ஒரு முன்வடிவு பாராளுமன்றத்தில் வைக்கப்பட்ட போது அண்ணா கூறினார், நேருவினுடைய உறுதிமொழியில் மே என்று இருந்ததை ஷல் என்று மாற்ற முடியுமா என்று கேட்டார். மே என்றால் என்ன? அதாவது தமிழ், அதாவது இந்தி பேசாத மக்கள் விரும்புகின்ற வரை ஆங்கிலம் தொடரும் என்ற ஒரு தொடர் அதில் இருந்தது. அது ஆங்கிலத்தில் மே என்று குறிப்பிடப்பட்டு இருந்தது. மேவை ஷல்லாக மாற்றலாமே என்று அண்ணா கூறிய போது அப்பொழுது தலைமை அமைச்சராக இருந்த நேரு மே என்றாலும் ஷல் என்றாலும் ஒன்றுதானே என்று கூறினார். அதோடைய அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் அந்த தீர்மானத்தில் கூறப்பட்டது என்னவென்றால் 65 பல பிரிவுகள் கூறப்பட்டன. அதில் வழக்காடு மன்றம் தொடர்பாகவும் கூறப்பட்டது. ஆனால் எந்த விதமான இன்றும் கூட தமிழை வழக்காடு மொழியாக மாற்றுவதற்கு போராடி கொண்டிருக்கின்றோம். இன்று வரை இது சாத்தியமில்லை. நான் அது குறித்தெல்லாம் பின்னொரு சந்தர்ப்பத்தில் பேசுகின்றேன். இப்பொழுது நாம் கவனிக்க வேண்டியது 1963 திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வாறு மாணவர்களை ஒருங்கிணைத்தது என்பதற்கு சில செய்திகளை நான் பரிமாறிக்கொள்ள விரும்புகின்றேன். 1963 அக்டோபர் 5, 6 திருச்சியில் மாணவர் இந்திய எதிர்ப்பு சிறப்பு மாநாடு நடத்தப்பட்டது. அக்டோபர் 13 ஆயிரக்கணக்கான மாணவர்களும் மற்ற தோழர்களும் பங்கு பெற்ற சென்னை இந்திய எதிர்ப்பு மாநாடு நடைபெற்றது. அதில் முடிவெடுத்தார்கள். 1963 நவம்பர் 17 அன்று அரசியலமைப்பு சட்ட பிரிவு 17 எரிப்பது என முடிவெடுக்கப்பட்டது. பல இடங்களில் அது எரிக்கப்பட்டன. 1963 நவம்பர் 17 அவ்வாறு எரிக்க முயன்றதற்காக அண்ணா உட்பட பல தலைவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். இவையெல்லாம் நீங்கள் 63 தொடங்கி 64 ஜனவரி 65 ஜனவரி 24 வரை போராட்டங்களை எடுப்போம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் மாணவர்களை அணியப்படுத்தியது மிக முக்கியமான ஒரு காரணம். மாணவர்கள் திரண்டு எழுந்தார்கள். பச்சையப்பன் கல்லூரி அங்கே ஒரு களம், பச்சையப்பன் கல்லூரி, அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஒரு களம், மதுரை தியாகராசர் கல்லூரி ஒரு களம், தமிழ்நாடு முழு கல்லூரிகள் முழுவதுமே போராட்ட களமாக இருந்தன.
பெ. சீனிவாசன், எல். கணேசன், அதை போலவே அமைச்சராக இருக்கின்ற துரைமுருகன், வை கோபால்சாமி, மதிமுகவினுடைய தலைவராக இருக்கின்ற வை கோபால்சாமி, க. ராஜா முகமது உள்ளிட்ட பல தோழர்கள், காமராசன், காளிமுத்து, ப. ஜெயப்பிரகாசம் என்று கூறிக்கொண்டே போகலாம். பல தோழர்கள் களத்தில் இறங்கி மாணவர்களை அணிதிரட்டினார்கள். தமிழ்நாடு முழுவதுமே இவ்வாறு அணிதிரட்டப்பட்டார்கள். சிதம்பரத்தில் ஊர்வலம், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஊர்வலம், மாநில கல்லூரி நோக்கி, கோட்டையை நோக்கி ஊர்வலம், சென்னை நேப்பியர் பூங்கா சிந்தாதிரிப்பேட்டையில் உள்ளது, இன்று அது மேதின பூங்கா என்று அழைக்கப்படுகின்றது. அந்த நேப்பியர் பூங்காவிலிருந்து ஊர்வலம் 1965 ஜனவரி 25, 26 துக்க நாளாக கடைபிடிக்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் அறிவுறுத்தியது. கருப்பு பட்டை அணிவது, கருப்பு கொடியை வீடுகளில் ஏற்றுவது, கருப்பு கொடியை கடைகளில் ஏற்றுவது என்று அவர்கள் கோரிக்கை விடுத்தார்கள். 26ஆம் தேதி வீடெங்கும் கருப்பு கொடிகள் ஏற்றப்பட்டன. அந்த வீடுகளை எல்லாம் காங்கிரஸ்காரர்கள் அந்த காலகட்டத்தில் தாக்கினார்கள். கருப்பு பட்டை அணிந்து மாணவர்கள் சென்றபோது தாக்கப்பட்டார்கள். அது 26ஆம் தேதி. 25ஆம் தேதி ஊர்வலம் நேப்பியர் பூங்காவில் இருந்து தொடங்கப்படுகின்றது. தியாகராயர் கல்லூரி மாணவர் தலைவர் நா. வளவன், பெ. சீனிவாசன் உள்ளிட்ட தோழர்கள் எல்லாம், துரைமுருகன் போன்ற தோழர்கள் எல்லாம் மாணவர்களை அணியமாக்கினார்கள். அங்கே நேப்பியர் பூங்காவிலிருந்து ஊர்வலம் வருகின்றது. மாநில கல்லூரிக்குள்ளே சில வகுப்புகள் நடந்து கொண்டிருந்தன. அப்பொழுது மாநில கல்லூரி, நான் அங்கே படித்து கொண்டிருக்கின்றேன், 2வது ஆண்டு இயற்பியல் பட்ட வகுப்பு. அப்பொழுது அந்த பகுதியில் அந்த கல்லூரியில் படித்த மாணவர்கள் மேல்தட்டு வர்க்கத்தைச் சேர்ந்தவர்கள், முற்பட்ட வகுப்பைச் சேர்ந்தவர்கள், பெரும்பாலும் பார்ப்பன மாணவர்கள் தான் அறிவியல் வகுப்பில் இருப்பார்கள். பிற்பட்ட வகுப்பு மாணவரையோ பட்டியலின மாணவரையோ பார்க்க முடியாது. அங்கே தமிழில் பேசுவது கூட அநாகரிகமாக கருதப்பட்ட காலம். பெரும்பாலும் அங்கே படிக்கின்ற மாணவர்களும் மாணவிகளும் மாணவனும் மாணவியும் ஆங்கிலத்தில் உரையாடி கொண்டிருக்கின்ற இடமாக அது இருந்தது. சவுகார்பேட்டையைச் சேர்ந்த வட இந்தியர்கள் அங்கே குறிப்பாக உளவியல் போன்ற பாடங்களில் படித்து கொண்டிருப்பார்கள். அங்கே படித்தவர்களெல்லாம் ஜெனரல் கரியப்பா தொடங்கி ப. சிதம்பரம் தொடங்கி ஹிந்து ராம் வரை படித்தார்கள் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
மிகவும் மேல்தட்டு வர்க்கம் படிக்கக்கூடிய இடமாகத்தான் அது இருந்தது. அந்த கல்லூரியில் வகுப்புகள் நடந்து கொண்டு இருந்தன. நாங்களெல்லாம் வேலை நிறுத்தத்தில் பங்கு பெற்றவர்கள். வெளியே ஊர்வலத்தில் பங்கு பெற்று நேப்பியர் பூங்கா சென்றோம். அங்கிருந்து புறப்பட்ட ஊர்வலம் மாநில கல்லூரிக்கு வரும்போது இவ்வாறு வகுப்புகள் நடக்கின்றன என்று சொன்னவுடனேயே ஒரு குழு மட்டும் முன்னமேயே வந்து வகுப்புகளை சென்று கலைத்தார்கள். நாங்கள் எல்லாம் வகுப்பை கலைத்து மாணவர்களை வெளியே கொண்டு வந்தோம். உளவியல் துறையில் ஷா என்ற ஒரு மாணவன் அப்பொழுது படித்து கொண்டிருந்தவன், ஷா என்ற முழு பெயரும் எனக்கு இப்பொழுது நினைவில் இல்லை. அவர் அங்கே அலுவலகத்தில் இருந்து எட்டி பார்த்தால் மெரினா சாலையையே பார்க்க முடியும். நீங்கள் இப்பொழுது மாநில கல்லூரிக்கு சென்றாலும் அந்த போர்ட்டிகோவில் உயரே இருக்கின்ற அந்த மாடத்தை நீங்கள் பார்க்கலாம். அங்கே இருந்து அவன் பார்த்து கொண்டிருந்தான். நாங்கள் கலைத்து கொண்டே வருகிறோம். இது வேதியியல் துறையிலிருந்து புவியியல் துறை வரை சென்று வருகின்றோம். அந்த நேரத்தில் அங்கிருந்து கல் வீசப்பட்டது மேலே இருந்து. அவன் அங்கே நின்று கொண்டிருந்தான். உடனே ஊர்வலம் மாநில கல்லூரிக்குள்ளேயே நுழைந்து விட்டது. துரைமுருகனும் உள்ளே வந்தார். அங்கே மாணவர்கள் அந்த உள்ளே கல்லெறிந்த மாணவர்களை அடையாளம் கண்டு அவர்களை பிடிப்பதற்காக உள்ளே நுழைந்தார்கள். தடியடி நடத்தப்பட்டது. மாணவர்கள் தடியடி நடத்தப்பட்டு கலைக்கப்பட்டார்கள். மெரினா கடற்கரை மணல் வெளியில் நாங்கள் துரத்தப்பட்டோம். கண்ணீர் புகை வீசப்பட்டதை தவிர துப்பாக்கி சூடு அங்கே நடக்கவில்லை. இது மாநில கல்லூரி நிலை. பின்னர் அவர் தோழர்கள் மாணவ தலைவர்கள் முதலமைச்சர் பக்தவச்சலத்தை சந்திக்க சென்றார்கள். அவர் சந்திக்க மறுத்தார். இது அவர் சந்திக்கவில்லை. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் நடந்த ஊர்வலத்தில்தான் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக ஊர்வலத்தை முன்னின்று நடத்தியது எம். நடராஜன், தியானேஸ்வரன் போன்றவர்கள். அங்கே பல முன்னணி இன்று தமிழ் களத்தில் வேலை செய்த பல வேலை செய்கின்ற பல தோழர்கள் அந்த ஊர்வலத்தில் பங்கு பெற்றவர்கள். பேராசிரியர் திருமாவளவனும் அந்த ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர். அந்த ஊர்வலம் வந்த பொழுதுதான் துப்பாக்கி சூடு நடந்து ராஜேந்திரன் பலியானார். எண்ணற்ற மாணவர்கள் ஏறத்தாழ இந்த போராட்டம் முடிவுக்கு வந்தது மார்ச் 15ஆம் தேதி, தொடங்கியது ஜனவரி 25. அதுவரை பிப்ரவரி 12ஆம் தேதி பொது வேலை நிறுத்தம் என்று போராட்டக்குழு அறிவித்தது. மாணவ தலைவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். காமராசர் கைது செய்யப்பட்டார், காளிமுத்து கைது செய்யப்பட்டார். பின்னர் ஒரு கட்டத்தில் பே சீனிவாசன், ராஜா முகமது போன்ற தோழர்கள் எல்லாம் அப்பொழுது டிஃபென்ஸ் ஆஃப் இந்தியா ரூல் என்று சொல்வார்கள், அந்த சட்டப்படி கைது செய்யப்பட்டு பாளையங்கோட்டை சிறையில் அடைக்கப்பட்டார்கள்.
இந்த போராட்டம் குறித்து பேசுவதற்காக தலைவர்கள் பக்தவச்சலத்தை ஒரு கட்டத்தில் சந்திக்கின்றார்கள். துப்பாக்கி சூடு பிப்ரவரி 12ஆம் தேதி பொள்ளாச்சியில் நடக்கின்றது. மிக அன்று பொள்ளாச்சியில் அன்று நடந்த போராட்டத்தில், அதாவது இந்த போராட்டக்குழு எடுத்த முடிவின்படி பிப்ரவரி மாதம் அந்த போராட்டம் ஏன் தொடங்கப்பட்டது, மீண்டும் முதலமைச்சர் பக்தவச்சலம் அதை கையாண்ட முறை இதற்கு காரணம் என்று எதிர்க்கட்சிகள் எல்லாம் அவர் மீது விமர்சனம் வைத்தன. அன்று அது பிப்ரவரி 12ஆம் தேதி பொது வேலை நிறுத்தம், அஞ்சலக மறியல் பிப்ரவரி முதல் வாரத்தில் அஞ்சலகத்தை மறியல் செய்வது, ரயில்வே நிலையங்களில் மறியல் செய்வது, ரயில்களை மறிப்பது என்றெல்லாம் முடிவெடுக்கப்பட்டு பல்வேறு இடங்களில் தமிழ்நாட்டில் போராட்டம் நடக்காத இடமே இல்லை, போராட்டம் நடக்காத பள்ளிக்கூடமே இல்லை, போராட்டம் நடக்காத கல்லூரியே என்ற அளவில் போராட்டம் நடந்தது. பரவலாக மாணவர்கள் மத்தியிலே சென்று விட்டது. என்னுடைய மாநில கல்லூரி எடுத்துக்கொண்டால் கூட எங்களோடு போராட்டத்தில் கலந்தவர்கள் எல்லாருமே திராவிட மாணவர் முன்னேற்ற கழக உறுப்பினர்கள் அல்லர். அவர்கள் பலர், ஏன் பார்ப்பனராக இருந்த சில மாணவர்கள் எல்லாம் கூட அன்று எங்களோடு களத்தில் இருந்து போராட்டத்தில் பங்கு பெற்றவர்கள், எங்களோடு அடிபட்டு மெரினா சாலை வரை துரத்தப்பட்டவர்கள். இதை நான் இங்கே குறிப்பிடுவதற்கு காரணம், தமிழ்நாடு தமிழ் மொழி என்ற உணர்வானது அன்று கொழுந்து விட்டு எரிந்தது. இந்த நிலையில் பிப்ரவரி 12ஆம் தேதி நடந்த துப்பாக்கி சூடு, இதில் மைசூரிலிருந்தும் காவல்துறை வந்தது, மகாராஷ்டிராவிலிருந்தும் மத்திய பிரதேசத்திலிருந்தும் காவல்துறை வந்து இறக்கப்பட்டது. மிக கொடுமையான தாக்குதலுக்கு மாணவர்கள் உள்ளானார்கள். போதாதென்று இராணுவம் வரவழைக்கப்பட்டது. பொள்ளாச்சியினுடைய வரலாறு, போராட்ட வரலாறு எடுத்து பார்த்தால் அங்கே இராணுவ கண்காணிப்பும் இராணுவத்தினுடைய அணிவகுப்பையும் பற்றி நீங்கள் பேராசிரியர் ராமசாமி எழுதியுள்ள இந்தியப்பு போராட்ட வரலாறு புத்தகத்தில் ஆவணப்படுத்தியுள்ளார். அதில் நிழற்படங்களையும் அந்த வரலாற்றையும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். எனவே இந்த விஷயத்தில் மார்ச் இந்த பக்தவச்சலம் அவர்கள், முதலமைச்சராக இருந்த பக்தவச்சலம் மார்ச் மாதம் இந்த அளவுக்கு போராட்டம் நடக்கும் பொழுதும் மாணவர்கள் சந்தித்து விட்டு போராட்டத்தை தொடரும் போதும் மும்மொழி கொள்கையை அமுல்படுத்துகின்றார். எந்த அளவிற்கு மாணவர்களை வெறுப்பேற்றினார், உசுப்பி விட்டார் என்று உங்களுக்கு புரியும். இவற்றிற்கெல்லாம் ஒரு பலனை அப்பொழுது ஆண்ட காங்கிரஸ் கட்சி அனுபவித்தது. 67 தேர்தலில் அகற்றப்பட்டது. திராவிட முன்னேற்ற கழகம் அரியணைக்கு வந்தது. ஆனால் இன்றும் கூட மும்மொழி கொள்கை, சமஸ்கிருத திணிப்பு, இந்தி திணிப்பு, ஒற்றை மொழி, ஒற்றை பண்பாடு, ஒற்றை ஒற்றை சிந்தனை இருக்க வேண்டும் என்று ஒரு முயற்சியை RSSும் பாஜகவும் எடுத்துக்கொண்டு அமலாக்க நினைக்கின்றது. குறிப்பாக அண்மையில் வெளிவந்துள்ள UGC வரைவு அறிக்கை உயர்கல்வி கூடங்கள் முழுமையையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள், தன்னுடைய சித்தாந்த கட்டுப்பாட்டுக்குள், தனியார் மையத்தினுடைய ஆதிக்கத்துக்குள், கார்ப்பரேட் ஆதிக்கத்துக்குள் கொண்டு வருவதற்கான முயற்சிகள் இறங்கியுள்ளார்கள். எனவே இந்த காலகட்டத்தில் ஈகியர்கள் உடைய ஈகத்தை நாம் போற்றுவோம். அவர்கள் தாளமுத்து நடராஜன், கோடம்பாக்கம் சிவலிங்கம், விருகம்பாக்கம் அரங்கநாதன் அந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்தார்களே என்று அன்று போராட்டம் முடிவுக்கு வந்த நாளுக்கு முதல் நாள் அந்த முடிவெடுத்த உடனே, கேள்விப்பட்ட உடனேயே தீக்குளித்து இறந்த மாணவர் சாரங்கபாணி போன்றவர்களையெல்லாம் மறக்க முடியவில்லை. இவர்களுடைய ஈகம் இன்றும் நம்மை சிந்திக்க வைக்கின்றது. இவ்வளவு தியாகம் செய்தும் இந்த அளவுக்கு அர்ப்பணிப்போடு ஒரு போராட்டம் நடத்தியும் 1937 தொடங்கி 65 தொடங்கி இன்று வரை, இன்றைய 2025 வரை ஒரு மொழி ஆதிக்கத்தை எதிர்க்கின்ற ஒரு இடமாக, களமாக தமிழ்நாடு இருக்கின்றது. இந்தியா முழுமையும் தேசிய இனங்களுடைய மொழியை உரிமையை காப்பாற்றுவதற்கும் தேசிய இனங்களுடைய பண்பாட்டை காப்பாற்றுவதற்கும் தமிழ்நாட்டினுடைய இயக்கங்கள், தமிழ்நாட்டுடைய அரசு குறிப்பாக ஒரு முன்முயற்சி எடுக்கின்றது வரைவு அறிக்கையில். அதே வரைவு அறிக்கையில் எடுக்கின்ற முன்முயற்சியை பன்னாட்டு நிறுவனங்கள் கல்விக்கூடங்களில் வராமல் இருக்கவும், திறன் மேம்பாடு என்று சொல்லி எந்த பண்பாட்டை நாம் மாணவர்களிடம் பேசினோமோ, தமிழ் பண்பாட்டை, எந்த மாணவர்களிடம் சமூகத்தை பற்றிய சிந்தனையை உருவாக்கினோமோ, எந்த மாணவர்களிடம் சமூகத்தை பற்றி ஒரு விவாத பொருளை உருவாக்கக்கூடிய ஒரு கலந்துரையாடல் செய்தோமோ, அவற்றையெல்லாம் ஒழித்துவிட்டு திறன் மேம்பாடு என்ற கல்வியை மட்டும் கொண்டு வருகின்ற ஒன்றிய அரசினுடைய போக்கை எதிர்ப்பதற்கு மாணவர்கள், இளைஞர்களை அணியப்படுத்த வேண்டியது இங்கே இருக்கின்ற எதிர்கட்சிகளுக்கு மட்டுமல்ல, இடதுசாரி கட்சிகளுக்கு மட்டுமல்ல, முற்போக்கு இயக்கங்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு கடமையாக இருக்கிறது என்பதை கருத்தில் கொண்டு நாம் இந்த ஈகையர் தின நாளில் ஒரு உறுதியேற்போம். நாம் இதையெல்லாம் வென்று ஒரு சுயாட்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய காலம் இளைஞர்களுடைய போராட்டத்திலும் மாணவர்கள் போராட்டத்திலும் சாத்தியம் என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.